ராஜேஷ், உன்னோட தப்பு ஒன்றை மட்டும் பாதிக்காதுடா, நம்ம குடும்பத்தையே மொத்தமாக பாதிக்கும். நீ மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தில் யார் என்ன தப்பு பண்ணாலும் அது மொத்த குடும்பத்தையே பாதிக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோ.
குடும்பத்தை பாதிக்கிறதோ இல்லையோ, ஒவ்வொரு முறையும் உன் பெரியப்பா செத்து செத்து பொழைக்கிறான்டா.
இந்த பாருடா, மல்லிகாவும் மலைச்சாமியும் உன்னை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டு இருக்காங்கன்னா அது அவங்களோட பெருந்தன்மையை காமிக்குது. ம் இனிமே மேற்கொண்டு கல்யாணம் நல்லபடியாக நடந்து நான் நிம்மதியாக இருக்கிறது உங்கள் கையில் தான்டா இருக்கு. அதனால் கல்யாணம் நடக்கிற வரைக்கும் அனாவசியமாக வெளியே சுத்தாத, புரியுதா?
ராஜேஷ், இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும்னு நடராஜன் சுத்திக்கிட்டே இருக்கான்டா. இன்னொரு முறை இந்த கல்யாணத்துல தடை வந்தது யாராலையும் சரி பண்ண முடியாது. அதனால நீ தான் ஜாக்கிரதையா இருக்கணும், புரியுதா?
சரி, போய் ரெஸ்ட் பண்ணு. நான் ரூமுக்கு போகிறேன்டா.
ம்.
ஆ சரி மாமா.
சிவாமி, ஒரு காஃபி கொடுமா.
பத்ரி அங்கிள், என்னாச்சு அங்கிள்? ஏன் மாமா அப்செட்டா இருக்காரு?
சிதம்பரமா? அப்படியா? அப்படி ஒன்றும் இல்லையே
என்கிட்ட கூட சொல்லக்கூடாதுன்னு சொன்னாரா உங்க ஃப்ரெண்டு?
பாரதி. உண்மையை சொல்லணும்னா உங்ககிட்ட தான் சொல்லணும், ஆனால் சொல்லக்கூடாது.
அங்கிள், காஃபி வேணாமா?
என்ன பாரதி அப்படி செக் வைக்கிற? என்ன நடந்ததுன்னா என்னவோ நடந்தது, வேண்டாம் விட்டுறேன் ப்ளீஸ்.
இல்லையே, ஏதோ விவகாரமா இருக்கே. அப்படியெல்லாம் விட முடியாது, சொல்லுங்க அங்கிள்.
பாரதி, உனக்கு தெரிஞ்சிருக்கிறது நல்லது தான். அது அது இன்னைக்கு நம்ம சினிமா ஷூட்டிங்கில் ஒரு சீன், காதலன் சட்டையை காதலி போட்டுக்கிற மாதிரி. அதில் ஹீரோயினா நடிக்கிற பொண்ணு கதிரை தன்னுடைய உண்மையான காதலனா நினச்சிக்கிட்டு அவன் போட்டுக்கிட்ட சட்டையை எடுத்து இவ போட்டுக்கிட்டு கயட்டவே மாட்டேன்ட்டா.
போதும் போதும் போதும். அதென்ன மேடம், உங்க புடவைக்கு மேல என்னுடைய ஷர்ட் எடுத்து மாட்டிருக்கீங்க?
ஏன் போடக்கூடாதா?
ஒய் not, தாராளமா போட்டுக்கலாம், தப்பே இல்லை. ஆனா எதுக்கு இந்த மாதிரி போட்டிருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஏன் நீ தான் சொல்ல.
சொல்லவா?
ம்
நான் இல்லாத நேரத்துல என் ரூம்ல நீ தனியா இருக்கும்போது என்னுடைய ஷர்ட் எடுத்து நீ போட்டுக்கிட்டீன்னா அப்படியே நான் உன்னை ரொமான்டிக்கா அணைச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்.
ம் சினிமா கதாசிரியர் கம் Director, ரொம்ப கற்பனை பண்ணிக்க வேண்டாம். உங்க கற்பனையை கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க.
ஏன்
ம் வீட்டு வேலை சமையல் வேலையெல்லாம் செய்யறப்போ என்னோட புடவை அழுக்காயிட்டா அதுக்காக ஒரு சேஃப்டிக்காக தான் உன் ஷர்ட்டை போட்டேன்.
அவ்வளவுதானா?
பாரதி, இது கற்பனையா இல்லை நீயும் கதிரும் காதலிக்கும் போது உங்களுக்குள்ள நடந்த உண்மையான சம்பவமா? பாரதி, அப்போ இது உண்மைதான், டவுட்டே இல்லை.
அந்த பொண்ணு ஏன் இப்படி பண்றா?
அந்த பொண்ணுக்கு கதிர் மேல கண்மூடித்தனமான காதல். அதனால்தான் கதிர் சட்டையை போட்டுக்கிட்டு கயட்டவே மாட்டேன்னுட்டா. இது எங்க போய் முடிய போகுதோ? ஏன் பாரதி, நம்ம குடும்பத்தில் நடந்த உண்மையான சம்பவத்தை சினிமாவா எடுக்கிறது தப்பு இல்லை? அது நம்ம குடும்பத்தை எவ்வளவு தூரம் பாதிக்குமோ, உறவுகளுக்குள்ள என்னென்ன பிரச்சனைகளை உண்டாக்குமோன்னு நினைச்சுதான் சிதம்பரம் பயப்படுறான், அப்செட் ஆயிருக்கணும். அவன் பயப்படுறதுலையும் நியாயம் இருக்கு.
சந்தோஷ், என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒன்றுமில்ல.
இல்லையே, ஏதோ போல இருக்கீங்க. ஒன்றும் இல்லைன்னு வெறும் வார்த்தையால சொல்றீங்க, ஆனா கண்ணில் ஏதோ டென்ஷன் தெரியுதே.
நீயும் பத்ரி அங்கிளும் பேசிட்டு இருந்ததை கேட்டேன்.
பத்ரி அங்கிள் பேசினதை கேட்டீங்களா? என்ன கேட்டீங்க?
எதை வேணாலும் மன்னிக்கலாம், நம்பிக்கை துரோகத்தை மட்டும் மன்னிக்கவே கூடாது. நம்பிக்கை துரோகன்றது ரொம்ப கொடுமையான விஷயம்.
எல்லாத்தையும் கேட்டாரா? அப்போ நம்பிக்கை துரோகி நான் தானா?
சந்தோஷ், என்ன நம்பிக்கை துரோகம்? யார யார சொல்றீங்க? என்ன சொல்றீங்கன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
சட்டை பத்தின விஷயம். பத்ரி அங்கிள் அந்த சட்டையை பற்றி சொன்னார்ல, நான் எவ்வளோ பெரிய இடியட்டாக இருந்திருக்கேன் இருந்திருக்கேன்ல இருக்கிறேன். நான் ஒரு முட்டாள்.
சந்தோஷ், அவர் சொன்னதை வச்சு நீங்க நீங்க எந்த முடிவுக்கும் வர வேண்டாம். சந்தோஷ், யாருமே தப்பு பண்ணணும்னு தப்பு பண்றது இல்ல.
நம்ம வாழ்க்கையில் ஒரு தப்பு பண்ணிட்டோன்னா அது அதோட முடிஞ்சிடாது. துரத்தும், ஓட ஓட துரத்தும், வாழ்க்கை முழுக்க துரத்தும், சாகிற வரைக்கும் துரத்தும். நடந்து முடிஞ்ச விஷயமா இருந்தாலும் என்னால் அதை ஏற்றுக்க முடியல. அது மறுபடியும் மறுபடியும் என் மைண்ட் அப்படியே எனக்கு இப்போ கோவப்படுறதா இல்லை அழுகிறதான்னு தெரியல. இது என் மனசை போட்டு அறுக்குது.
சந்தோஷ், நீங்க டென்ஷன் ஆகாதீங்க ப்ளீஸ்.
நம்ம பண்ணது தப்புன்னு நம்மளுக்கு தெரிஞ்சும் அது தப்பே இல்லைன்னு நம்ம சொல்லலாம். அதற்கான ஆயிரம் காரணங்களை சொல்லி அதை நம்ம நியாயப்படுத்தலாம். ஆனால் என்னதான் பண்ணாலும் தப்பு தப்பு தான். அது நம்ம ஆள் மனசுக்குள்ளேயே இருக்கும், வலிக்கும், கொன்னுட்டே இருக்கும். சில விஷயங்களை நம்ம ஓப்பனாக வெளியே சொல்லிடுவோம், அடுத்தவங்களை நம்பி ஷேர் கூட பண்ணிப்போம். ஆனால் சில விஷயங்களை சொல்லவே முடியாது, உள்ளேயே போட்டு புதைச்சிருவோம். ஆனால் புதைச்சது என்னைக்காவது ஒரு நாள் வெளியே வரும்.
வந்ததுன்னா அது அசிங்கமா இருக்கும்.
சந்தேகமே இல்லை, கதிர் தான் என்னோட முன்னாள் காதலன்னு சந்தோஷ் தெரிஞ்சுக்கிட்டாரு. என்ன நடக்கும்? என்ன வேணாலும் நடக்கட்டும். சந்தோஷ், தெளிவாவே பேசலாமே. எதுவா இருந்தாலும் மறைக்க வேண்டாம், தேவையும் இல்லை சந்தோஷ். நீங்க ஏதோ முடிவோட தான் இருக்கீங்க. நான் நான் என்ன பண்ணணும் சந்தோஷ்? இல்ல நீங்க என்ன பண்ண போறீங்க?
எதுவுமே தெரியாத மாதிரி பேசுற. எதுவுமே உனக்கு ஞாபகம் இல்லையா? இல்லை ஞாபகம் இல்லாத மாதிரி நடிக்கிறியா?
எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனா ஆனா நான் நடிக்கல சந்தோஷ். நான் எதுக்கு நடிக்கணும்?
நீ மறந்துட்ட, நான் மறக்க மாட்டேன். அந்த சகுந்தலா நம்ம வீட்டுக்கு வந்து என் ஷர்ட்டு போட்டுக்கிட்டு ஓ முன்னாடி வந்து நின்று உன்னை எப்படிலாம் டார்ச்சர் பண்ணா. அந்த நேரத்தில் உன் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். நீ நீ எப்படிலாம் ஃபீல் பண்ணியிருப்ப.
ஆமாம் பாரதி, அந்த பொண்ணுக்கு கதிர் மேல கண்மூடித்தனமான காதல். அதனால்தான் கதிர் சட்டையை மாட்டிக்கிட்டு கயட்ட மாட்டேங்கிறா. அது குடும்பத்தை எவ்வளவு தூரம் பாதிக்கும், குடும்பத்தில் இருக்கிற உறவுகளுக்குள்ள என்னென்ன பிரச்சனைகளை உண்டாக்கும், இதை நினைச்சுதான் சிதம்பரம் பயப்படுறான். அதான் கொஞ்சம் அப்செட் ஆயிட்டான். அவன் பயப்படுறதுலையும் நியாயம் இருக்கு.
சந்தோஷ், எதுக்கு தான் ஃபீல் பண்ணீங்களா?
என்ன நீ எதுக்கு தான் ஃபீல் பண்ணிக்கலாம் ரொம்ப சாதாரணமாக கேட்குற? எவ்வளோ பெரிய விஷயம் இது, எவ்வளோ கஷ்டப்பட்டோம். நான் இதை நான் மறந்தாலும் அது அடிக்கடி இந்த விஷயம் என்னை வந்து அப்படியே ஹாண்ட் பண்ணும். எனக்கு திடீர்னு பத்ரி அங்கிள் அந்த ஹீரோயினை கதிரோட ஷர்ட்டை போட்டா அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக மைண்ட் அங்கே போயிடுச்சு. என்னால் எத்தனை பிரச்சனைகள் வந்துச்சு, எவ்வளோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். நீ வீட்டு விட்டு போய் நான் வெளியே போய் நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு நான் ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறேன்.
சந்தோஷ், அது அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, விடுங்க.
ரொம்ப கேஷுவலாக சொல்கிறேன், அவ்வளோ ஈஸியாக அதை விட முடியாது. இது வந்து என்னோட ஃபீலிங், என்னோட என்னோட ஹர்ட், என்னோட வலி. அதை உனக்கு என் வலி புரியவே இல்லையா?
சந்தோஷ் வாங்க. ம் ம் சந்தோஷ், அவ பண்ண தப்புக்கு பிராயச்சித்தமா நட்ராஜன் பத்தின எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொன்னால அத மறந்துட்டீங்களா? சகுந்தலா மட்டும் இல்லனா நட்ராஜனை பத்தி நமக்கு எதுவுமே தெரியாம போயிருக்கோம். சந்தோஷ், நீங்க இன்னும் சகுந்தலாவை மன்னிக்கலையா?
சேச்சே, அதெல்லாம் மன்னிச்சிட்டேன்.
அப்புறம் என்ன சந்தோஷ், நீங்க சகுந்தலாவை மன்னிச்சது உண்மைனா அவ பண்ண தப்ப கூட நீங்க மன்னிச்சிருக்கணும்ல?
கரெக்டு. ஆனால் மன்னிக்கிறதுக்கு நான் யாரு? அவ மட்டும் தப்பு பண்ணலையே, அதுக்கு காரணம் நான் நான் தான். தான் டென்ஷன் ஆயிட்டேன்.
நானும் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன் சந்தோஷ்.
சாரி. நான் நான் இல்லை நான்
சந்தோஷ் பரவாயில்ல, நீங்க படுங்க, தூங்குங்க.
சாரி, நான் நான் ஹர்ட் பண்ண நினைக்கல. திடீர்னு அவர் சொன்னோன்னே என் மைண்ட் அங் அங்கே.
விடுங்க சந்தோஷ். ம்
நான் மடியில் படுத்துக்கட்டுமா?
ம்.
சாரி சந்தோஷ், நான் தான் உங்ககிட்ட நிறைய விஷயங்களை மறைச்சிட்டேன். அது உங்களுக்காக தான், நீங்க நிம்மதியா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் எல்லாத்தையுமே மறைக்கிறேன். I'm sorry.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.